வெடக்கோழி கிடைச்சா யோசிக்காமல் சமைச்சு சாப்பிட்ருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியான குழம்பு ரெசிபி இது. டேஸ்டி மட்டும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு ரெசிபி இது. சளி இருமல் பிடிச்சா வெடக்கோழியாக பிடிச்சி சமைச்சு சாப்பிட சொல்லுவாங்க.
சிம்பிள் அண்ட் ஈஸியான குழம்பு ரெசிபி குயிக்காக சமைச்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கோழிக்கறியை மஞ்சள் உப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கோழிக்கறியை வேக வச்சு சூப் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் குழம்பு வைக்க போகிறேன். சீரகம் மிளகு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி குழம்பு நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, நாட்டுக்கோழி கறி, மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்சி வச்ச சீரகம் மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது நாட்டுக்கோழி சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயம், நறுக்குன இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வறுத்த ஸ்பைஸு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பிரியாணி இலை, சோம்பு, சின்ன வெங்காயம், மிளகு, பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டி போட்டு சேர்த்துடலாம். இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, வெடக்கோழி கறி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். வேக வச்ச சூப்பு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தண்ணி கொதித்ததும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்ட அப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம்.
இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வெடக்கோழி முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு கலந்து விடாமல் அப்படியே வேக விட்டுருங்க. இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே தெரியுது, முட்டையும் நல்லா வெந்துருச்சு. சூப்பரான வெடக்கோழி குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான ரெசிபி இது. அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிராய்லர் சிக்கன்ஸை விட நாட்டுக்கோழி கறி தான் உடம்புக்கு எப்போவுமே நல்லது. ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Spread positive. Thank you all. Thanks for வாட்சிங்.